உத்திரமேரூர் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை முழங்கியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உத்திரமேரூர் வட்டார அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க கூட்டமைப்புகளின் சார்பில் வட்ட தலைவர்கள் ஜோதி, ரஜினி பாஸ்கர், பூங்குழலி தலைமையில் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை முழங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறை அல்லாது பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்திடும் போக்கினை திரும்ப பெற வலியுறுத்தியும், வேளாண் துறை டிஜிட்டல் கிராப் சர்வே கணக்கெடுப்பு பணியினை கண்டித்து இப்பணிகளுக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடவும், டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை துவங்க கொடுக்கப்படும் முறையற்ற அழுத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், ஏற்கனவே வழக்கமான பணிகள் மற்றும் சிறப்பு திட்ட பணிகள் போன்ற மிகுந்த பணி பளுவில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது தமிழ்நாடு அரசின் சேவைகள் மற்றும் பணிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டங்களுக்கு தேவையான எவ்விதமான தொழில்நுட்ப உபகரணங்களையும் வழங்காமல் மென்மேலும் இப்பணியை திணிப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது என்று தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் முழங்கியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட்ட அமைப்புகளின் சார்பில் மாநிலம் முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளை தமிழக அரசு ஏற்காவிடில் விரைவில் மாநிலம் தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக அனைத்து கூட்ட அமைப்புகளின் சார்பில் வட்டார தலைவர்கள் கூட்டாக அறிவித்தனர்.